கேட்டோம்.
சிவனை நாடி வரம் பெற்று என்ன வரம் பெற வேண்டும்? என் உதிரத்தில் பிறந்த ஒருவனுடைய கரத்தால் தான் நான் சாக வேண்டும்.
ஆமா, வரம் பெற வேண்டும்.
அப்படிப்பட்ட வரம் பெற வேண்டும். இருந்தாலும் உடனே என் மகன் இருக்கிறான் மணிகண்டன், அவனை நான் அழைத்து வா.
மணிகண்டன் ஆகட்டும், மணிகண்டன் வருகிறான்.
என்ன என்ன சொல்லி
ஒரே ஒரு டப்புல ஒரே ஒரு மாம்பழம், ஒரே ஒரு டப்புல ஒரே ஒரு மாம்பழம், ஒரே ஒரு மாம்பழத்துல ஒரே ஒரு மாம்பழம், ஒரே ஒரு மாம்பழத்துல ஒரே ஒரு மாம்பழம். மாம்பழம் எனக்கு கொட்டை உனக்கு, மாம்பழம் எனக்கு கொட்டை உனக்கு. அடிக்காதையா. ஏய்
ஆமா, பழம் உனக்கு,
ஏய், நான் பயிற்சி சாப்பிட்டு கொட்டி விட்டா சப்பிங்க இருப்பேன்.
எனக்கு அதான் வேலை.
உனக்கு எக்ஸல் ஜாஸ்தி அதுல.
ஆமா, மூதேவி மூதேவி.
ஏய் ஐயா,
ஆமா, நீ மட்டும் தனிமையில் ஓடி வருகிறாயே, உன்னோடு சேர்த்து வரக்கூடிய
ஆமா, நான் சொல்லிக்கிறேன், கூப்பிட்டு உத கொடுக்குறது தானா?
அதுதான்டா என்னுடைய பழக்கமே.
இப்ப நாங்க நீ கூப்பிட்டா நாங்க வந்தோம்.
ஆமா,
8-1 அதிகிறிய,
அதான் என் வேலையே.
அதிகிட்டா உங்க வேலை, அப்ப வாங்கறது எங்க வேலை?
ஆமா, உங்க வேலை. யார் யார் எந்தெந்த வேலையை செய்ய வேண்டுமோ அந்தந்த வேலையை அவரவர்கள் செய்ய வேண்டும்.
சௌகரியமா போய் அவன் அவன் செஞ்சானா சிறப்பாக இருக்கும்.
அது சிறப்பாக இருக்கும். அந்த சராசரங்கள் அனைத்தும் அடிபணியே ஆதவரை வாட்டி எங்களை எதிர்த்து வந்தவர்களை எவருலகம் ஓட்டி இந்த பகலவன் கோட்டைக்குள் எனது தந்தை பைரவன் என்ற பெயரோடு எந்த விதத்திலும் குறையில்லாமல் சீரும் சிறப்புடன் ஆட்சி செய்து வருகிறார்.
கொப்பா. ஆமாங்க ஐயா, முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே காண முடியாது.
அதிலாயிலும் ஏதாயிலும் குறை என்பது
உடைய சிரிக்காத சிரிக்காத, உன் மூஞ்சி பார்த்தா தனக்கு தூத்து மாரி இருக்குது.
ஒதுக்குடா, ஒதுக்கு.
ஏய், ஐயா உன்னாலே அடிக்கிறேன்.
ஐயா மூஞ்சி அந்த மாதிரி இருக்குது.
சொல்லு,
ஐயா ஐயா யாரு?
யாரு?
வீராதி வீர, சூராதி சூர, தூத்தி காட்டி பாரு. அடிக்காத
தாய்
பற்றி பெருமையா பேச போறேன்னு நினைச்சேன்.
பெருமை.
தாய், ஐயா பெருமை,
கடைசியில கொண்டு
என்ன அது?
ஐயோ ஐயோ, அவருடைய வீரம், ஐயோ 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 ஐயோ,
ஐயோ ஐயோ,
எல்லாம் ஐயோ ஐயோ
அதை சொல்ல முடியுமா? அப்படியே புத்திக்கின்னு அடிப்பாரு, அப்படி எடுத்துக்கின்னு அடிப்பாரு, அப்படி படுத்துக்கின்னு அடிப்பாரு.
எதை பிடிச்சி அடிப்பாரு? அதுதான் அடிப்பாரு.
அடா அடா, இவருடைய வீரம்
அப்படியே என்ன
வீரம்.
சிங்கித்து வாயிலும் தான், சிங்கித்து வாயில
சிங்கத்து வாயில விழுந்தான். சிங்கத்து வாயில சிங்கம் சிங்கம்
டேய் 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 டேய்,
சிங்கம்.
ஒழுங்கா சொல்றா.
நான் ஒழுங்கா தானே சொல்லிக்கிறேன்.
என்ன சிங்கத்தின்
சிங்க
சிங்கத்தின் வாயிலும் நான்
நீங்க தான்,
சிங்கத்து வாயிலும் நீதான், அந்த புலி வாயிலும்
நீதான் புலி புலி வாயில
ஒழுங்கா ஒழுங்கா சொல்லு.
அந்த மான் வாயிலும் நீங்க அதியா இதுயா
நீதான்.
அதியா இதியா பறவை
பறக்குத பறவை, பறவை எடுத்துக்க, காக்க வாயிலே நீங்க தான், காக்கா குருவி வாயிலே நீங்க தான், குருவி என் குஞ்சு வாயிலே நீங்க தான்.
ஏய் காக்கா வாயில, குருவி வாயில. ஏய் ஏய் கோய் குஞ்சு கோய் குஞ்சு.
அட தரித்திர பீடைகளா.
ஏய்
ஏய்,
அச்சி வாயில என்ன நினைச்சிட்டீங்க? என்ன நான் தப்பா சொல்லிட்டேன்? கோழி என்ன போடும்?
என்ன மூட்டை போடும்,
அந்த முட்டை எடுத்து அவன் வச்சா குஞ்சு பொறிக்கும்.
குஞ்சு பொறிக்கும்.
அந்த கோழி குஞ்சு வாயில
வாயில நீதான்.
டேய் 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 டேய்,
இவனாலே
எதையோ சொல்லிக்கிறியா?
அதான் சொல்ல புட்டிக்கின்னு இல்ல, எல்லாம் மொத்தம் புடிச்சு காய்ச்சி
ஏய்
அழகாக வாய.
ஊரா வாயடை
யார் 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 யாரு?
ஏய் மூடா வாயா.
ஆமா,
ஏய், சொன்னாக்க சொல்லலையா?
என்ன என்ன சொன்ன ஆச்சுமா? சொல்ல சிரிக்காத திரும்பி வாயா.
மொத்தம் போச்சு.
இந்த கோட்டைக்குள் எனது தந்தையும் நானும் எப்படியெல்லாம் வாழ்கிறோம் தெரியுமா?
கோட்டைக்குள் எப்படி?
ஏய்
எங்கும் நிறை தெய்வம் நானே, எங்கும் நிறை தெய்வம் நானே, எங்கும் நிறை தெய்வம் நானே.
நீயாதான். ஐயா
எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய தெய்வமாக எனது தந்தையும் நானும் திகழ்ந்து வருகிறோம்.
ஏய் அடே அடே அடே,
ஆமாங்க, குறை
அதிலே குறை என்பது
குறை என்பதே
என்பதே இல்லைங்க.
எமக்கு ஏமத்தானே.
கிடையாது.
தேவர்க்கும் தேவன் நானே, அந்த குமாரன் காண வணங்குகிறேன்.
எங்கும் நிறை தெய்வம் நானே.
அபூர்வ மலகோலம்.
ஐயா,
எந்த இருவருடைய பெயரை கேட்டவுடன் அந்த அஸ்ததுக்கு பாலகர் அனைவரும்
அப்படியே நடு நடுங்கிறாங்க. அப்படியே அப்படியே உங்க பேரை கேட்டு வந்து நாய் அப்படியே தானா மூத்திரம் பாயுது பாரு.
கேட்டவுடன்
பயம், நாய் கூட பயம்.
ஐயோ பாவம்,
இதெல்லாம் முன் செய்த வினை.
நான் செய்த வினையா?
அதான் நீ செய்த வினை தான்.
அடப்படாங்.
மாடு மேய்ந்த அங்கேயே மேய்ச்சிருக்கலாம். நீ போன் வேற போட்டு கேட்கறேன்.
மாடு மேய்க்கலாம் ஆட்டத்துக்கு கூட்டாண்டிங்களா பாய்ங்க.
அதை விட சிறந்த தொழில் வேறு எதுவுமே கிடையாது.
அதான்
ஆய கலைகள் 64 அதி அற்புத கலை நாடக கலை என்று சான்றோர்கள் சொன்னார்கள். அது இப்ப மாறிடுச்சு, தலைகீழா போயிடுச்சு.
செய்யாருக்கு வந்து நாலு பண்ணி வாங்கி மேய்க்கலான்னு இருக்கிறேன்.
வேலூரை விட்டுட்டு செய்யாரு. ஏண்டா இங்கு, ஏன்னா இங்கு இடம் அதிகமாக இருக்கிறது.
அது ஏன்னா செய்யாற கிராமம் இல்லை, ஏறிக்குது. அதனால
அதை செய் முதல்ல.
அதான் நான் நாலுலேருந்து
நாளைக்கு ஆரம்பம்.
நாளைக்கு ஆரம்பம்.
புத்திசாலி என்று யாரை சொல்ல வேண்டும் என்றால் உன்னை தாண்டா சொல்ல வேண்டும்.
ஆமாங்க, அப்பா வரும்படி உத்தரவு.
ஏதாயில செய்தி இத வந்த உடனே ஆரம்பத்திலே சொல்லியிருக்க வேண்டியது.
நீ சொல்ல விட்டாதானே, நீ புட்டினு புட்டினு அடிச்சா
அடிச்சுக்கினே இருக்கிறிய.
உன் பாவனையே சரி கிடையாது.
நின்ன எட்ட ஒண்ணு அடிக்கிறிய.
அடிக்கிற அடியில இருக்கிற இடம் தெரியாம ஓடிடுவேன்.
தந்தை வரும்படி உத்தரவு.
அப்பாவை சந்திக்கணும். அப்பா, நலம் காய்க்கு சொல்லெல்லாம் நிறைந்திருக்கும் சொல்லாய், நாம் அடைக்கும் சுவை தமிழுக்கு இலக்கியமாய், நல்லோர்கள் வழிமுறையில் வித்தாய் விளங்கிடும் உயர்ந்த சொல்லாய். அப்பா அப்பா, என்னை ஆளாக்கி அன்பு தெய்வம், வீரனாக்கிய வித்தகன், புலவனாக்கிய பொற்றமிழ், கலைஞனாக்கிய காவியப்படுவன். கதிரின் ஒளி கண்டுதான் கமல மலரும். ஆனால் என் இதய கமலத்தை எப்பொழுதும் மலர்ந்திருக்க செய்யும் அஸ்தமிக்காத சூரியன் உங்களுடைய ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன், அன்பு மகன், ஆசை மகன் மணிகண்டன்.
எப்படி
கடலுக்கு கலை, உடலுக்கு உயிர்.
வேலை உயிர்
அருமகனே, என் உயிருக்கு நீ சிந்தனை சொல் செயலத்தனையும் மகனே உனக்காக வானவரை போரிட்டேன், விளங்கிட்டேன், என் சிறையிட்டேன், விட்டேனா வைகுந்த வாசனா அந்த பரந்தாமனை வீரிட்டு வந்த பரந்தாமன் ஓட்டு சாய்ந்தான், நிலை குலைந்தான், தோல்வியுற்றான். சக்கரமணர் கழுத்ததையாக கொடுத்தான். பணிந்தவர் பலவும் நெடியோன் ஊரெல்லாம் நடுகிறேன், அயன் தன் பாதங்கள் நடுகிறேன். தந்தை சிங்கம் என்றால் மகன் சிறுத்தை என்று புகழால் நான் வாழ்கிவிட்டேன்.
அதானே.
பயிர்வித்தேன், உடல் அறுத்தேன், உயிர் படைத்தேன். போதுமா என்று செய்யட்டுமா?
என்ன நம்ம பையனுக்கு வெறி வந்து போச்சா?
அப்பா, ஆமா, இருவருக்கு சேர்ந்து பிறந்தவனா நானு? நம்ம பையன் அப்பா என்னப்பா சொல்றேன்?
விளையாட்டு முடிந்து விடு. மகனே, மகனே, உன்னை ஏன் தெரியுமா அழைத்தேன்?
அப்பா, காரணம் என்ன என்பதை நான் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
நான் கைலாயம் செல்ல போகிறேன்.
சொல்லுங்கள்.
அங்கே சென்று சிவனை பார்த்து வரம் பெறப் போகிறேன். வரத்தை கெடுக்க, என் வரத்தை கெடுக்க தேவர்கள் சூழ்ச்சி செய்வார்கள். அதை மட்டுமல்ல, அரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை சொல்லக்கூடிய பெண்கள் வந்து ஆடுவார்கள், என் ஆட்டத்தை கெடுப்பார்கள், என் பணத்தை கெடுப்பார்கள்.
ஆடுவார்கள்.
பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உன்னை சார்ந்தது.
அப்பா, தங்களுடைய மகன் மணிகண்டன் கடமையில் இருந்து சிறிதும் தவறவே மாட்டார்.
ஆமாங்க, மாட்டார்.
ஆகட்டும்.
புறப்படு.
அசக்தி.